பிள்ளைகள், நாங்கள் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னால், நாங்கள் டிசம்பர் மாதம் முதலாம் தேதி டிசம்பர் மாதம் முதலாம் தேதி நாங்கள் ஆரம்பிக்க போகிற எங்களோட paper class, physics paper class, அதை பற்றி தான் நாங்கள் இந்த வீடியோவில் தெளிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். ஏன்னா போஸ்டரில் நான் நிறைய தரம் அதை பற்றி போட்டிருந்தாலும் பிள்ளைகள் வந்து அதை பற்றின இன்னும் தெளிவான விளக்கம் இல்லை. ரைட். அப்போ அதால் நான் ஒரு உங்களுக்கு எப்படி இந்த பேப்பர் கிளாஸ் போக போகுதுன்றதை பற்றி ஒரு ஒரு தரவான ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோன்று தான் தரேன். ரைட். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இருந்தால், இப்போ எங்களோட இந்த பேப்பர் கிளாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உயர்தர பரீட்சையை எதிர்கொள்ள உள்ள பௌதிகவியல் மாணவர்களுக்கு, Physics மாணவர்களுக்கு அப்படின்னா இது யார் யார் வரலாம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் தடவை ஏ எழுத போகிற மாணவர்கள், அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இரண்டாம் மூன்றாம் தடவை பரீட்சை தோற்றுள்ள மாணவர்கள், அவர்களுக்கான இந்த பேப்பர் கிளாஸ். ரைட். அப்ப இது எவ்வாறான பேப்பர் கிளாஸ் இருக்க போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய பேப்பர் கிளாஸ் எவ்வாறு இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை நாங்க மூன்று கட்டங்களாக நாங்க இதை பிரிச்சு கொள்றோம். அதுல முதலாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் வந்த பாஸ் பேப்பர். மொத்தமா எத்தனை இருக்குது? முப்பது வருட பாஸ் பேப்பர், முப்பது வருட கடந்த கால வினாக்கள். அதுக்குள்ள பாத்தீங்களா இருந்தா என்னென்ன வரும்? எம்சிக்யூ, அதே போல ஸ்ட்ரக்சர், அதே போல எஸ்ஏ. ரைட். அப்ப இந்த முப்பது வருஷத்து பாஸ் பேப்பரையும் இன்ஷா அல்லாஹ் வழங்கப்படுத்த போறோம். எப்படி வழங்கப்படுத்த போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முப்பது வருஷத்தையும் ஒவ்வொரு ஒரு இயரா வழங்கப்படுத்தல, முப்பது வருஷ பாஸ் பேப்பரையும் அலகு ரீதியாக பிரிச்சு முப்பது வருஷத்துக்குள்ள வந்த எம்சிக்யூ ஸ்ட்ரக்சரை சரி தானே மொத்தமா அதை unit one two three unit four five six இப்படின்னு சொல்லி measurement, mechanics, sound, light, heat, field இப்படின்னு சொல்லி நாங்க பிரிச்சு அதை நாங்க என்ன செய்ய போறோம், யூனிட் யூனிட் யூனிட்டாக நாங்க ரன் பண்ண போறோம். ரைட். நீங்க பார்த்திருக்க வாய்ப்புகள் இருக்கு. நாங்க ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு டியூட் சாப்டர் ஒன் ஹீட் சொல்லி போட்டிருந்தோம், ஹீட்டுக்குரிய சாப்டர் ஒன் டியூட். அதே போல இன்னொரு டியூட் வரும், சாப்டர் டூ அத்தியாயம் இரண்டு அப்படின்னு சொல்லி. அந்த அத்தியாயம் ஒன்று அத்தியாயம் ரெண்டு இந்த ரெண்டு டியூடையும் சேர்த்தீங்களா இருந்தால் ஒட்டுமொத்த முப்பது வருஷத்துக்கு வந்த ஹீட்ல வந்த எம்சிக்யூ, ஸ்ட்ரக்சர், எஸ்ஏ எல்லாம் பூரணமாக வழங்கப்படுத்தப்பட்டு முடிச்சிருக்கும். நீங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீங்க முப்பது வருஷத்துல பிரடி பிரடி பாத்தீங்களா இருந்தா ஹீட்ல எந்த ஒரு எம்சிக்யூவோ ஸ்ட்ரக்சரோ எஸ்ஏ என்ன செய்யாது, எங்களுக்கு மிஸ் ஆகி போயிருக்காது. அதே போல அதே மாதிரி நான் இன்னொரு டியூட்டும் போட்டிருந்தேன். இந்த இந்த கதைக்கிற கணத்துல ஆல்ரெடி போட்டு பட்டு இருந்துச்சு, நீங்க பார்த்திருக்கலாம்.
ஃபீல்டுக்குரியது. ஃபீல்டுண்டா ஈர்ப்பு புலம், மின் புலம், காந்த புலம், இதுக்குரிய சாப்டர் ஒன் டியூட் போடுவட்டு இருந்துச்சு. அந்த சாப்டர் ஒன் டியூட்ல பாத்தீங்களா இருந்தால் எம்சிக்யூ அதே போல ஸ்ட்ரக்சரை சேரிக்குது. இதே போல அத்தியாயம் ரெண்டு சாப்டர் டூ டியூட்டும் நாங்க போடுவோம். ரைட், அதாவது சாப்டர் ஒன் விளக்கம் வழங்கப்பட்டதுக்கு பின்னாடி சாப்டர் டூவை நாங்க என்ன செய்வோம், எங்கட அந்த சேனல்ல போடுவோம். Physics with Ramzeen சொல்ற டெலிகிராம் சேனல், அதே போல WhatsApp Channel, அதுல நாங்க என்ன செய்வோம், டியூட்டை நாங்க போடுவோம். அப்ப டெலிகிராம் சேனல்ல கட்டாயம் நீங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. Physics with Ramzeen channel. Right, எனது Physics with Ramzeen channel name Physics with Ramzeen. Right, அப்ப அதுலேயும் நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்றால் பிள்ளைகள், அப்ப அதாவது இந்த சேனல்ல நாங்க என்ன செய்வோம், அதுக்குரிய டியூட்டை நாங்க போடுவோம். ரைட், அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஒட்டுமொத்த எம்சிக்யூ ஸ்ட்ரக்சர்ஸ் முப்பது வருஷத்துல வந்த சகல கேள்விகளும் ஓல்ட் சிலபஸ் ஒரு சில கேள்விகள், ஒரு சில புறக்கணியத்தக்க அளவு கேள்விகளை தவிர்த்து மிச்சம் அவ்வளவுத்தையுமே நாங்க என்ன செய்ய போறோம், யூனிட் வைஸாக விளங்கப்படுத்த போறோம். அப்ப அது எவ்வாறு அமைய போகுது அப்படின்னு கேட்டால், இப்ப எங்களுக்கு நாங்க டிசம்பர் ஃபர்ஸ்ட் வந்து இந்த டிசம்பர் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் உங்களோட எக்ஸாம் வந்து ஆகஸ்ட்ல நடக்க போகுது. அப்ப ஜூலை வரைக்கும் எங்களோட பேப்பர் கிளாஸ் என்ன செய்ய போகுது, நடக்க போகுது. அதுல எவ்வாறு இந்த பேப்பர் கிளாஸ் போக போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப எங்களுக்கு வந்து நாங்க அதுல வந்து முதலாவது பகுதியாக இந்த இந்த யூனிட் வைஸ் ரன் பண்ண போறோம். எவ்வாறு ரன் பண்றோம்னா, இப்ப எங்களுக்கு வந்து ஒரு நான்கு நாட்களை செலக்ட் பண்ணிக்கிறோம். அதாவது திங்கள், செவ்வாய், சனி, ஞாயிறு, இந்த நான்கு நாட்களை செலக்ட் பண்ணிக்கிறோம். இந்த நான்கு நாட்களை நாலு யூனிட் ரன் ஆகும். அதுல பாத்தீங்கன்னா நாலு நாள்ல ஒரு நாள் மெஷர்மெண்ட் மெக்கானிக்ஸ் ரன் ஆகும். அந்த மெஷர்மெண்ட் மெக்கானிக்ஸ்டா அதாவது மெஷர்மெண்ட் மெக்கானிக்ஸ்ல வந்து எம்சிக்யூ, ஸ்ட்ரக்சர், எஸ்ஏ எல்லாம் ரன் ஆகும். அதே போல இன்னொரு நாள், இப்ப இன்றைய நாள் வந்து மெஷர்மெண்ட் மெக்கானிக்ஸ் கூறிய நாள், மெஷர்மெண்ட் மெக்கானிக்ஸும் ஒத்தியா மெக்கானிக்ஸ் கூறிய நாள். அதே மாதிரி அடுத்த ஆண்டு பாத்தீங்களா இருந்தா நாலு நாள்ல இன்னும் ஒரு நாள் வந்து பாத்தீங்களா இருந்தால் எங்களுக்கு வந்து வேவ்ஸ், வேவ்ஸ்ன்றது சவுண்ட் லைட், அதுக்குரிய ஒரு நாள். அப்ப அதுல வந்து அதுல எம்சிக்யூ ஸ்ட்ரக்சர் எஸ்ஏ ரன் ஆகும். அதே போல இன்னொரு நாள் சனி ஞாயிறு, சனிக்கிழமை உதாரணத்துக்கு ஹீட் வச்சா அந்த ஹீட் வந்து என்ன செய்ய போதும், எம்சிக்யூ ஸ்ட்ரக்சர் எஸ்ஏ ரன் ஆகும். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஃபீல்டுண்டா ஃபீல்ட் ரன் ஆகும். ரைட், இப்ப இதுல பாத்தீங்களா இருந்தால் அப்ப இந்த வீக் ஒவ்வொரு வீக்கும் எங்களுக்கு எப்படி வரப்போகுதுண்டா, திங்கள் இன்ன யூனிட், செவ்வாய் இன்ன யூனிட், சனி இந்த யூனிட், ஞாயிறு இந்த யூனிட், திங்கள் செவ்வாய், அப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு வீக்கும் வந்து மெக்கானிக்ஸ், சவுண்ட் லைட், அதே மாதிரி என்ன ஹீட், ஃபீல்ட் இப்படின்னு சொல்லி ரன் ஆயிட்டு போக போகுது. இப்ப இந்த வீக் முடிஞ்சா இதுல தொடர்ச்சி அடுத்த வீக்ல, இப்ப உதாரணத்துக்கு திங்கள் மெக்கானிக்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் வச்சா அதுட இந்த வீக்ல முடிஞ்சதுல தொடர்ச்சி அடுத்த வீக்ல மண்டே வரக்குள்ள என்ன செய்யும், அதுல இருந்து அப்படியே தொடர்ச்சியாக ஓடும்.
ரன் ஆக போகுது. அதே போல வேவ்ஸ் வந்து சவுண்ட்ற பார்ட் இப்ப போயிட்டு இருக்குன்னு வைங்களேன், அது இடையில இன்றைக்கு இன்றைய நாள் முடிஞ்சது என்றால் அடுத்த வீக்ல அதே மாதிரி அடுத்த நாள் அதே வீக்ல அதே நாள் வரும்போது எங்களுக்கு என்ன செய்ய போகுது, அதுவும் அதே மாதிரி அதுல தொடர்ச்சியில இருந்து ரன் ஆக போகுது. அப்ப ஒவ்வொரு வீக்கும் மெக்கானிக்ஸ, சவுண்ட் லைட்டை, ஹீட்டை, ஃபீல்டை நீங்க சந்திச்சுட்டே இருப்பீங்கன்னு சொல்லக்குள்ள உங்களுக்கு வந்து கடும் எஃபெக்டிவ் இருக்கும். ரைட். அப்ப இந்த மாதிரி தான் எங்கட அந்த பேப்பர் கிளாஸ் ரன் ஆகும். அதுல முதலாவது பாகம் வந்து ஆஹ் என்ன முப்பது வருஷ பாஸ் பேப்பரை யூனிட் வைஸாக விளங்கப்படுத்துற. யூனிட் வைஸாக விளங்கப்படுத்துற அதே டைம்ல யூனிட்டுக்குள்ள போய் பாத்தீங்களா இருந்தால் அதுக்குள்ள எம்சிக்யூ வந்து அதுக்குள்ள இருக்கிற பிரதான தலைப்புகளை மையப்படுத்தி பிரிக்கப்பட்டிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஹீட்டை நீங்க எடுத்து பாத்தீங்களா இருந்தால் அந்த ஹீட் டியூட்ல நீங்க பாத்திருக்கலாம் எம்சிக்யூ ஸ்ட்ரக்சர் எஸ்ஏ. அதுல நீங்க அந்த எம்சிக்யூ பாத்தீங்களா இருந்தால் அதுக்குள்ள ஒன்பது உபதலைப்புகளாக பிரிக்கப்பட்டு அந்த உபதலைப்பு ஓர்டர்ல தான் வினாக்கள் விளக்கம் விளக்கம் அளிக்கப்பட இருக்குது. ரைட். அதே போல நீங்க அந்த டியூட் உங்களுக்கு எவ்வாறு உங்களுக்கு அந்த டியூட் கிடைக்குதோ அந்த டியூட்ற ஓர்டர் இருக்குதானே, அந்த டியூட்ல இருக்கிற கேள்வியோட ஓர்டர், அந்த ஓர்டருக்கு தான் விளக்க வகுப்புனா நடக்க போகுது. ரைட். ஆகவே எங்களுக்கு வந்து முதலாவது முப்பது வருஷ past paper M C Q structure essay சகலதும் unit வைஸா வழங்கப்படுத்தப்படும் முதலாவது. ரெண்டாவது அந்த யூனிட்டுக்குள்ள இருக்கிற உபதலைப்புகளாக பிரிக்கப்பட்டு எம்சிக்யூ ஒரு ஓர்டராக வழங்கப்படுத்தப்படும். அதே போல ஸ்ட்ரக்சர், அதே போல எஸ்ஏ. இப்ப இதுல என்னன்னு சொன்னால் இப்ப நிறைய பிள்ளைகள் கேட்குங்க, சார் இதுல கேள்வி தானே விளங்கப்படுத்துவீங்க, அப்படி இல்லை. அதாவது இதுல ஒவ்வொன்றிலையும் பாத்தீங்களா இருந்தால் ஆஹ் எங்களுக்கு வந்து அந்த ஒரு குறித்த தலைப்புல ஸ்டார்ட் பண்ணினா அந்த குறித்த தலைப்பு ஃபார் எக்ஸாம்பிள் அது ஒரு எம்சிக்யூ தான் இருக்கலாம். ஆனா நாங்க என்ன செய்ய போறோம்னால் அதை வந்து அந்த எம்சிக்யூக்கு தேவையான தியரியை படிப்பிப்போம். அப்ப தியரியை படிப்பிக்கிறதால இப்ப ஒரு எம்சிக்யூவா இருந்தாலும் அதுக்கு ஒரு ஒன் ஹவர் போகும். ரைட். அதே தலைப்பு இன்னொரு கவர் தானே, இந்த முப்பது வருஷம் பாஸ் பேப்பருக்கு இன்னொரு கவர் தானே போகுது அதே தலைப்பு. அந்த தலைப்பு வரப்போக்குள்ள அடுத்து ஒரு அரை மணி தியாலம் விளங்கப்படுத்தி போட்டு அந்த தியரியை அதுக்கு பிறகு கேள்வி விளங்கப்படுத்தப்படும். இன்னொரு கவரம் தானே, அப்ப இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் ஒதுக்கி விளங்கப்படுத்தி போட்டு அந்த கேள்வி விளங்கப்படுத்தப்படும். இன்னொரு வரும்போதோ ஒரு பத்து நிமிஷத்துல, இன்னொரு வரும்போதோ கேள்வி டிரெக்டா, இன்னொரு வரும்போது மறு அங்கே ஆன்சர் டிரெக்டா எடுக்கிற மெத்தட், அதே மாதிரி என்ன ப்ராப்பர் மெத்தட், மற்றது ஷோர்ட் மெத்தட், இதையும் நாங்க என்ன செய்வோம் பார்த்துட்டு போவோம். அப்ப ஒரு கேள்வி எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஹீட்ல நியூட்டனின் குளிரல் விதின்னு வருது. நியூட்டனின் குளிரல் விதி என்னன்னு சொல்லி நீங்க ரஃபா தெரிஞ்சிருந்தாலே போதும். இப்ப அந்த பேப்பர் கிளாஸ்ல எவ்வாறு இருக்க போகுதுன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரப்போற நியூட்டனின் குளிரல் விதி, நியூட்டனின் குளிரல் விதிண்டா என்னன்னு சொல்லி ஃபுல்லா டீட்டெயிலாக அதுக்கு தியரி கிளாஸ்ல எவ்வாறு விளங்கப்படுத்தப்படுமோ அதே போல விளங்கப்படுத்தப்பட்டு தான் அந்த கேள்வி விளங்கப்படுத்தப்பட இருக்கு. ரைட். அதே போல அதுக்கு பின்னாடி வர அடுத்த நியூட்டனின் குளிரல் விதி கேள்வி வரும் தானே திருப்பி பின்னாடி அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் கொஞ்சம் ஷோர்ட்டான எக்ஸ்பிளனேஷனோட அந்த தியரியோட ரிவிஷனோட எங்களுக்கு அந்த பேப்பர் கிளாஸ் நடக்கிறீ. இன்னும் ஒரு ஸ்டெப் நாங்க இன்னொரு கேள்வி அதே தியரியில சந்திக்க போகல, அதே நியூட்டன் குளிரல சந்திக்கும் போது எங்களுக்கு என்ன செய்ய போகுது, இன்னும் ஷோர்ட்டாக நாங்க என்ன செய்ய போறோம், ஒரு பத்து நிமிஷம் பதினைஞ்சு நிமிஷத்துல விளங்கப்படுத்தி போறோம். மற இன்னும் வரப்போக டிரெக்டா கேள்வி. இவ்வாறு உங்களுக்கு வந்து ஒவ்வொரு தலைப்புமே அந்த தியரியாக படிப்பிக்கப்பட்டு பட்டு பட்டு தான் என்ன செய்ய போதும் விளங்கப்படுத்திட்டு போறதாலையும் அந்த குறித்த உபதலைப்புல ஓடர்ல அடுத்தடுத்த கேள்விகள் விளங்கப்படுத்திட்டு போறதாலையும் தியரியில உள்ள தியரியில உள்ள உங்களுக்கு குறைபாடுகள் அது கிளியரா போகுது இன்ஷா அல்லாஹ். அதே போல உங்களுக்கு அந்த முப்பது வருஷத்து பாஸ் பேப்பரும் தரவாக செய்து வர போகுது. இப்ப நீங்க விளங்கிக் கொள்ளணும் என்னென்றால், இப்ப ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி வேற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இருந்து இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு இந்த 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 ரீசன் அந்த இயர் இந்த அஞ்சு வருஷத்தையும் பாத்தீங்களா இருந்தால் எவ்வாறான சிச்சுவேஷன் என்றால் பாஸ் பேப்பர்ல இருக்கிற கேள்விதான் எங்களுக்கு திருப்பி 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 ரீக்ரியேட் ஆகி வருது. ஒன்று அதே கேள்வி வருது, தரவு மாறி வருது, அல்லது அந்த கேள்வியோட கருவை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட புதிய கேள்விகள் வருது. ஆனா அந்த கேள்வியோட மெயினான கரு எங்க இருக்கும்னால் ஆல்ரெடி பாஸ் பேப்பர்ல வந்து கேள்வி அறி. மொத்தத்துல இப்பே சிச்சுவேஷன் எப்படி இருக்குது என்றால் எங்களுக்கு பாஸ் பேப்பர் ஃபுல் தரவாக செய்யற ஒரு புள்ள ஏஎல் ஃபைனல் எக்ஸாம் பிசிக்ஸ்ல நைன்டி அப் பண்ணலாம்ன்ற இடத்துக்கு இப்பயே சிச்சுவேஷன் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி அப்படி இல்லை. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி வந்து பாஸ் பேப்பர் தரவா செஞ்ச புள்ளையும் ஃபைனல்ல ஏ எடுக்குமான்றது ஒரு கேள்விக்குறியா இருந்துச்சு. ஆனா இப்ப அப்படி இல்லை. இப்பயே சிச்சுவேஷன் வந்து பாஸ் பேப்பர் எந்த அளவுக்கு அந்த புள்ள தரவா செய்யுதோ அந்த அளவுக்கு அந்த புள்ள ஃபைனல்ல நைன்டி அப் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு இந்த ஐந்து வருட பேப்பரும் அதைத்தானே எங்களுக்கு மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திட்டு இருக்கு. ஆகவே எந்த அளவுக்கு நீங்க உங்களோட ஃபைனல் எக்ஸாம்ல ஸ்கோர் பண்ண ஆசைப்படுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க பாஸ் பேப்பர் அதிகம் அதிகம் செய்யணும். அத ஐடியாவை மறக்கூடாமலுக்கு உங்களால ஏழுமான காலப்பகுதிக்குள்ள மீள மீள ரிப்பீட் பண்ணணும். நாங்க என்ன சொல்றோம்னா முப்பது வருஷத்து பாஸ் பேப்பரை நாங்க இன்ஷா அல்லாஹ் விளங்கப்படுத்த போறோம். அது ஒவ்வொரு யூனிட் யூனிட்டாகவும் யூனிட்டுக்குள்ள உபதலைப்பாகவும் அந்த தலைப்பு தியரியை விளங்கப்படுத்தி தியரி கிளாஸ்ல நீங்க மிஸ் பண்ண விஷயங்கள் அல்லது தியரி கிளாஸ்ல உங்களுக்கு விளங்காம போன விஷயங்களையும் இந்த கிளாஸ்ல தியரியையும் தெளிவூட்டி கேள்விகளையும் விளங்கப்படுத்தி அப்படியே உங்களுக்கு பூரணமாக ஒரு முப்பது வருஷத்து பாஸ் பேப்பரை இன்ஷா அல்லாஹ் நாங்க இந்த பேப்பர் கிளாஸ்ல முடிக்கிறதுக்கு இருக்கோம். ரைட். அப்ப நீங்க இதுல பாத்தீங்களா? அப்ப இந்த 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 பேப்பர் கிளாஸுக்குரிய அந்த தகவல்கள் வந்து இதே இந்த காணொலியில வந்து பக்கத்துல ஸ்கிரீன்ல நீங்க பார்க்கலாம். ரைட். அதே போல இப்ப அடுத்த விஷயம் என்னென்றால், அப்ப உங்களுக்கு ஃபுல் தரவாயிட்டு முப்பது வருஷத்து பாஸ் பேப்பர் வழங்கப்படுத்த போறோம். எப்படி வழங்கப்படுத்த போறோம்? யூனிட் வைஸாக, அதுல எவ்வாறு உப தலைப்புகளாக, அதுல எப்படி தியரிகள் விளங்கப்படுத்தப்பட்டு தியரி வகுப்புல இருக்கிறா போல ஒரு புள்ள வந்தா தியரி கிளாஸ்ல இருக்கிறா போல அதை விளங்கப்படுத்தி அதுக்கு பின்னாடி அதுக்கு பிறகுதான் கேள்விகள் விளங்கப்படுத்தப்படும். அப்ப தியரி பிரச்சனையும் சோர்ட் அவுட் ஆகி உங்களுக்கு கேள்விகள் எல்லாம் பரிபூர்ணமா விளங்கப்படுத்தப்படும். இது உங்களுக்கு எஃபிஷியன்ட் அறிக்கணுமா இருந்தா நாங்க இந்த டியூட்டை நாங்க போடுவோம். இப்ப ஆல்ரெடி நாலு நாள் நாலு யூனிட் சொன்னோம் என்ன? அப்ப மெஷர்மெண்ட் மெக்கானிக்ஸ், சவுண்ட் லைட், அங்கால ஹீட் ஃபீல்டு, நாலு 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 யூனிட் இவ்வாறு சொன்னோம். அப்ப இதுக்குரிய டியூட் வந்து Physics with Ramzeen அப்படின்னு சொல்ற இந்த டெலிகிராம் சேனல் நீங்க சர்ச் பண்ணாலும் வரும். அந்த சேனல்ல நாங்க இப்ப போட்டிருக்கிறோம். அதை நீங்க பிரிண்ட் எடுத்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க இதை ஃபாலோ பண்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்களே, இந்த பேப்பர் கிளாஸை நீங்க ஃபாலோ பண்ண போறீங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த டியூட் இன்றைய நாள் என்ன? ரைட், சேர்ற கிளாஸ் இருக்கு இன்றைக்கு மெஷர்மெண்ட் மெக்கானிக்ஸ். அதுல இன்றைக்கு த்ரீ ஹவர்ஸ் கிளாஸுக்குள்ள சேரத்தின விளம்பரப்படுத்துவாரு, ஒரு ரெண்டு பேப்பர் தாண்டுமா கேள்வி. அப்ப அதுல இருக்கிற கேள்விகளை செஞ்சு பார்த்து போட்டு வகுப்புல வந்திருக்கேன். இதே மாதிரி நீங்க ஃபுல்லா செய்யறதுல அந்தந்த வீக்ல அந்தந்த டேயில நீங்க இந்திய கிளாஸுக்குள்ள எத்தனை கேள்வி விளங்கப்படுத்தப்பட இருக்கும் உங்களுக்கு ஒரு ஒரு விளங்கும், அது ஒரு ஃப்ளோல விளங்கும். அந்த அளவுக்கான கேள்விகளையாவது நீங்க முன்கூட்டி செய்து பார்த்துட்டு இப்ப அப்படியே விளக்க உரை வகுப்புல வந்து இருந்தீங்களா தான் உங்களுக்கு பிரயோசனமா இருக்கும். ரைட், இதுதான் எங்கட முதலாவது விஷயம். அடுத்தது ரெண்டாவது விஷயம் என்னென்றால், அப்ப முதலாவது விஷயம் வந்து எங்கட யூனிட் வைஸ் Paper Class. ரெண்டாவது விஷயம் வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது நாங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஏழு பேட்சுக்கு நாங்க என்ன செஞ்சோம், ப்ரொஜெக்ட் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்ற ஒரு பேப்பர் கிளாஸை ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அந்த பேப்பர் கிளாஸ் எப்படின்னு சொன்னால், அதாவது நூறு ஃபைனல் பேப்பரை விளங்கப்படுத்தணும் அப்படின்ற ஒரு இலக்கோட இலட்சியத்தோட ஆரம்பிக்கப்பட்ட பேப்பர், நூறு ஃபைனல் பேப்பர். அப்ப அந்த பேப்பர் கிளாஸ் வந்து நாங்க செஞ்சுட்டு போற காலத்துல ஒரு ஆறு மாத காலம் வந்து எங்களுக்கு பெரிய ஒரு டைம் வந்து இழக்கப்பட்டது. காலையில ஆறு மணில இருந்து பகல் ரெண்டு மணி வரைக்குமான டைம், வீக்ல நாலு நாள் கணக்குல ஆறு மாச கணக்குக்கு யோசிச்சு பாத்தீங்கன்னா பல நூற்றுக்கணக்கான மணித்தியாலங்கள் இழக்கப்பட்டது. அப்ப இருந்தாலும் எங்கட அந்த அந்த வெச்ச இலக்கு எங்களுக்கு மிஸ் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்க ரெண்டாவது பகுதியாக நாங்க எதை பத்தி பார்க்கிறோம்னா the project hundred, the project hundred. Right. அதாவது நாங்க வச்ச இலக்கு வந்து நூறு ஃபைனல் பேப்பரை விளங்கப்படுத்துறேன். அப்ப நீங்க அந்த நூறு ஃபைனல் பேப்பரை விளங்கப்படுத்துறேன்னு சொல்லி ஆரம்பிச்சதுல உண்மையா வந்து ஒரு ஒரு பேப்பர்ல ஐம்பது எம்சிக்யூண்டா ஐயாயிரம் எம்சிக்யூ அதுல இருக்கும் என்ன? ரைட், ஒரு பேப்பர்ல நூறு எம்சிக்யூண்டா, சாரி ஐம்பது எம்சிக்யூ உண்டால் நூறு பேப்பர்ல ஐயாயிரம் எம்சிக்யூ இருக்க போகுது. அதே போல ஒரு பேப்பர்ல எட்டு எஸ்ஏண்டா எண்ணூறு எஸ்ஏ இருக்க போகுது அதுல. ரைட், அதே போல ஒரு பேப்பர்ல நாலு ஸ்ட்ரக்சர்ண்டா நூறு பேப்பர்ல நானூறு ஸ்ட்ரக்சர் இருக்க போகுது. இது அவ்வளவுத்தையும் விளங்கப்படுத்துற அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட அந்த பேப்பர் கிளாஸ் தான் இது ப்ரொஜெக்ட் ஹண்ட்ரட். ரைட், அப்ப அதுல வந்து எங்களுக்கு பெரிய ஒரு இஷ்யூ ஆகி எங்களால அந்த பேப்பர் கிளாஸ் செஞ்சு இயலாம, நானும் நேரத்தை ஒதுக்கினாலும் பிள்ளைகள் ஆர்வத்தோட இருந்தாலும் படிப்பிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டோம். சந்தர்ப்ப சூழ்நிலை பழைய அந்த பேப்பர் கிளாஸை ஃபாலோ பண்ண மாணவர்கள் எல்லாருக்கும் அந்த விளக்கம் தெரியும். ரைட், இப்ப இதுல என்னென்றால் அப்ப நீங்க இதுல பார்க்கலாம். அப்ப நாங்க அதுல எவ்வாறு செஞ்சு வந்தோம்னா செல்லி படிப்பிச்சோம். அதாவது அந்த இன்ன டேட்ல இன்ன கேள்வியால போயிட்டு இருக்கு, ஐயாயிரத்துல ஏதால வந்துட்டு இருக்கோம், எண்ணூறுல ஏதால வந்துட்டு இருக்கோம், நானூறுல ஏதால வந்துட்டு இருக்கோம் செல்லி படிப்பிச்சோம். இப்ப பிள்ளைகள் வந்து நினைக்கலாம் தானே இவ்வளவு செய்ய ரெண்டு ஓட்டு சும்மா சேர் வந்து போனா என்ன செய்யாம விட்டான்னு. அப்ப நாங்க இப்ப ஐயாயிரத்துல எதால வந்துட்டு இருக்கோம்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அந்த கிளாஸ்ல அந்த டேட்டோட சேர்த்து சேர்த்து எத்தனை எம்சிக்கு போகுது, எத்தனை ஸ்ட்ரக்சர் போகுது, எத்தனை எஸ்ஏ போகுதுன்னு சொல்லி செல்லி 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 படிப்பிச்சு வந்தோம். அப்ப அதையும் நீங்க அந்த காணொலியும் பார்க்கலாம். ரைட், அப்ப இவ்வாறு நீங்க அந்த அந்த அதை நாங்க செல்லி இன்ன டேட்ல இதால தாண்டிட்டு இருக்கோம், இதால தாண்டிட்டு இருக்கோம், இதால தாண்டி இவ்வாறு வந்தாலும் எங்களுக்கு பெரிய ஒரு காலப்பகுதி இழப்பு காரணமாக நாங்க வெச்ச இலக்கு ரொம்ப பெருசு. ஐயாயிரம் எம்சிக்யூ விளங்கப்படுத்தன்னு வச்சு எங்களால இயலாம போயிடுச்சு. அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளால பெரிய ஒரு காலப்பகுதி ஆறு மாசத்துக்கு கிட்டத்தட்ட காலப்பகுதி இழக்கப்பட்டு ஒரு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டு எம்சிக்யூ நாங்க என்ன செஞ்சோம், அந்த பேப்பர் கிளாஸ் விளங்கப்படுத்தினோம். அதே போல நூத்தி ஐம்பத்தி எட்டு எஸ்ஏ விளங்கப்படுத்தினோம். அதே போல எண்பத்தி ஏழு ஸ்ட்ரக்சர் விளங்கப்படுத்தினோம். அப்ப எதப்படியோ வெச்ச இலக்கு வந்து நாங்க விண்வெளியை தொடர்ந்தா நாங்க குறைஞ்ச என்ன செய்யும், கூரையாவது தொடலாம் அப்படின்ற மாதிரி ஐயாயிரம் எம்சிக்யூ விளங்கப்படுத்த ஆரம்பிச்ச பேப்பர் கிளாஸ்ல ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டு எம்சிக்யூவும் எண்ணூறு எஸ்ஏ விளங்கப்படுத்த ஆரம்பிக்கப்பட்ட அந்த நியத்துக்கு நூத்தி ஐம்பத்தி எட்டு எஸ்ஏயும் எண்பத்தி ஏழு ஸ்ட்ரக்சரும் விளங்கப்படுத்தியிருந்தோம். எப்படியோ எங்களுக்கு வச்ச இலக்குக்கு நாங்க பின்னடைவா இருந்தாலும் மாணவர்களுக்கு பாரிய அளவு சக்சஸா இருந்திருக்கும். காரணம் என்னென்றால் ஐம்பது எம்சிக்யூ ஃபைனல் எக்ஸாம்ல ஃபேஸ் பண்ண போற ஒரு பிள்ளைக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டு எம்சிக்யூ விளங்கப்படுத்தி ஒரு நாலு எஸ்ஏ ஃபைனல் எக்ஸாம்ல எழுத போற பிள்ளைக்கு நூத்தி ஐம்பத்தி எட்டு எஸ்ஏ விளங்கப்படுத்தி நாலு ஸ்ட்ரக்சர் விளங்கப்படுத்த போற எக்ஸாம் எழுத போற ஒரு பிள்ளைக்கு எண்பத்தி ஏழு ஸ்ட்ரக்சர் விளங்கப்படுத்திக்கம்டா அந்த பிள்ளைக்கு இது மோர் தென் இனஃப். இருந்தாலும் எங்களுக்கு வந்து அந்த கொடுத்த இலக்கு அந்த அந்த வாக்கை நாங்க காப்பாத்தணும், நிறைவேற்றணும்ன்றதுக்காக அப்ப டேட் இல்லாம எண்ட் ஆஃப் the date அது எவ்வளவு காலத்துல முடியும் இல்லாம நாம இந்த இலக்கு அடையும் வரைக்கும் அந்த பேப்பர் கிளாஸை தொடருவோம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட இன்ஷா அல்லாஹ் இந்த பேப்பர் கிளாஸ் வந்து இந்த இடங்களை நோக்கி நகரும் வரைக்கும் இனியும் அது டேட்டோட சேர்த்து ரன் ஆயிட்டு போக போகுது. அப்ப கடைசியா நாங்க நவம்பர் ஸ்டார்ட்ல என்னமோ செஞ்ச மாதிரி இருந்துச்சு, அந்த டேட்ல போட்டிருந்ததுதான் இது. ரைட். அதுல இருந்து நாங்க இனி டேட்டையும் அப்டேட் பண்ணி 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 இப்ப நாங்க எத்தனையாவது எம்சிக்கு போறோம், எத்தனையாவது ஐநூறு ஐயாயிரத்துல எத்தனை போகுது, எண்ணூறுல எத்தனை போகுது, நானூறுல எத்தனை போகுதுன்றத இதையும் நாங்க ரெகுலரா அப்டேட் பண்ணிட்டு நாங்க ஃபுல் ஃபுல் பேப்பரை விளங்கப்படுத்திட்டு வரோம். இது வந்து ஆஹ் எங்களுக்கு வந்து எப்படி அமையும்னால் ஆஹ் எங்களுக்கு வந்து இது வந்து பாஸ் பேப்பர்ல உள்ள சில அரியஸ் பேப்பர் ஃபுல்லாக விளங்கப்படுத்தப்படும். அதே போல ஆஹ் அதுக்கு அங்கால இது முடிஞ்சது அப்புறம் பாஸ் பேப்பர்ல இருக்கிற சில அரியஸ் பேப்பர் ஃபுல்லா முல முடிஞ்சது அப்புறம் அதே அப்புறம் நாங்க அதாவது சிங்கள மீடிய பேப்பர் தமிழ் டிரான்ஸ்லேஷன் அதுவும் போகும் இதால. ரைட். அப்ப இந்த ஃப்ளோவுல வந்து அதுவும் போயிட்டு இருக்கும். இதுதான் என்ன ரெண்டாவது விஷயம். அப்ப முதலாவது விஷயம் முப்பது வருஷம் பாஸ் பேப்பரை யூனிட் வைஸாகவும் அதுக்குள்ள உபதலைப்புகளாகவும் தியரியை ரிவைஸ் பண்ணி உங்களுக்கு படிப்பிக்கிறது. ரெண்டாவது விஷயம் இந்த ப்ரொஜெக்ட் ஹண்ட்ரட். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க பிள்ளைகள், அதாவது இப்ப நான் இதை ஆரம்பிச்ச காலத்துல நிறைய விமர்சனங்கள் கருத்துக்கள் வந்தீங்க, இவ்வளவு கேள்வி விளம்பரப்படுத்துவாராண்டு. ஆறு மாதம் எங்களுக்கு பெரிய ஒரு இழப்பு இருந்தும் சின்ன டைமுக்குள்ள ரன் பண்ணியே ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டு எம்சிக்கு நூத்தி ஐம்பத்தி எட்டு எஸ்ஏ எண்பத்தி ஏழு ஸ்ட்ரக்சர் அப்படின்னா ஒரு ஸ்டூடெண்டா யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஏஎல் எக்ஸாம் எழுத போற ஒரு புள்ள Physics பாடத்துக்கு எந்த கிளாஸை ஃபாலோ பண்ணது அந்த புள்ளைக்கு பெனிஃபிட்டா இல்லையான்னு சொல்லி இந்த நம்பர்ஸே உங்களுக்கு வந்து காட்டி தரும். எந்த அளவு தூரம் இது வந்து ஒரு சக்சஸ் ஆக அந்த அமைஞ்சிருக்க போது அந்த புள்ளைக்கு எவ்வளவு பெரிய தாக்கத்தை செலுத்திக்க போகுது. இன்ஷா அல்லாஹ்.
அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அந்த மாணவர்களுக்கும் இதே போல நாங்க தொடர்ச்சியாக இந்த இலக்கை நோக்கி நாங்க அப்படி என்ன செய்ய போறோம், அதை ஓடிட்டே போக போறோம். அந்த இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடுறதை பொறுத்து அது எவ்வளவு தூரம் போகுதுன்னு தெரியும். ஆனா அதை நாங்க அந்த இலக்கை முடிக்கும் வரைக்கும் நாங்க ஓடிட்டே இருப்போம். அதாவது செல்வா என்ன, அதாவது உன்னால் முடியும் வரை அல்ல, நீ என்ன நீ அடைய நினைக்கிற அந்த விஷயத்தை முடிக்கும் வரை அப்படின்னு சொல்லி நம்மளால ஏழுமான்றதை விட அந்த இடத்தை முடிக்கும் வரைக்கும் நாம என்ன செய்யணும், ஓடிட்டு இருக்கணும். ரைட். அப்ப அந்த அடிப்படையில இன்ஷா அல்லாஹ் இதான் எங்களை ரெண்டாவது செஷன் ப்ரொஜெக்ட் ஹண்ட்ரட். ரைட். அப்ப முதலாவது செஷன் வந்து முப்பது வருஷத்து பாஸ் பேப்பரை வழங்கப்படுத்தி முடிக்கிறது. பாஸ் பேப்பர் இப்ப சிச்சுவேஷனுக்கு மிக முக்கியம், அத்தியாவசியம் பிள்ளை. பாஸ் பேப்பர் ஃபுல் தரவுண்டா நைன்டி பிளஸ் எடுக்கலாம்ன்ற இடத்துல இப்ப ஃபைனல் பேப்பர் இருக்கு. கடந்த அஞ்சு வருஷமா தான் நீங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டு இருக்கு. ரைட். அடுத்தது மூன்றாவது செஷன். மூன்றாவது செஷன் தான் மாணவர்கள் ஆவலோட எதிர்பார்த்த செஷன். அதாவது அது என்னென்றால் எங்களுக்கு வந்து அதாவது free weekly exam exam discussion. Right. இதுல இதுல விளக்கம் என்னென்றால் இப்ப நாங்க வந்து இதை பாஸ் பேப்பரை தழுவித்தான் செய்ய போறோம். ரைட். அப்ப அதுல பாத்தீங்களா இருந்தால் எவ்வாறு வரப்போகுது என்றால், இப்ப நாங்க ஆரம்பத்திலேயே நாங்க ஒரு விஷயம் ஆஹ் கழிச்சிருந்தோம் என்னென்றால் ஆஹ் எங்களுக்கு வந்து இந்த ஃப்ரீ வீக்லி எக்ஸாம் டிஸ்கஷனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வீக்கும் வந்து நாங்க பாஸ் பேப்பருக்குள்ள இருந்து ரெண்டமாக கேள்வியை சூஸ் பண்ணி ஒரு பதினஞ்சு எம்சிக்யூ ஒரு ஸ்ட்ரக்சர் ரெண்டு எஸ்ஏயாக எவ்ரி வீக் வச்சு போறோம்னு சொல்லி பிள்ளைகளுக்கு ஒரு ரிக்வஸ்ட் வந்துச்சு. பிள்ளைகள சைட்ல இருந்து என்னென்றால் எங்களுக்கு வந்து அந்த இப்ப நாங்க திங்கள் செவ்வாய் அதே மாதிரி சனி ஞாயிறு கிளாஸ் ரன் பண்றோம். இது Unit Wise Paper Class. அதே போல ப்ரொஜெக்ட் ஹண்ட்ரட் நாங்க மார்னிங்ல இருக்கிற கெப்புகள்லையும் என்ன ப்ரொஜெக்ட் ஹண்ட்ரட் ரன் பண்றோம். அப்ப இப்படின்னு வரப்போக்குள்ள எக்ஸாமுக்கும் சொல்லி வெள்ளிக்கிழமையை நாங்க சூஸ் பண்ணி அதுல பெரிய ஒரு டைம் கொடுக்க போகக்குள்ள மத்த பாடங்களுக்கு ஒரு டைம் ஒன்று தேவைப்படுதுன்றதால மாணவர்களுக்கு நாங்க அப்ப அதை கொஞ்சம் சுமையை குறைச்சி ஒவ்வொரு வீக்கும் பத்து எம்சிக்யூ, அதே போல ஒரு ஸ்ட்ரக்சர், அதே போல ஒரு எஸ்ஏ, இவ்வாறு ஒரு எக்ஸாம் பேப்பர் ஒன்று எங்களோட Telegram channel Physics with Ramzeen சொல்ற டெலிகிராம் சேனல்ல அப்லோட் பண்ணப்படும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஆஹ் எங்களுக்கு வந்து எங்களோட டெலிகிராம் சேனல்ல வந்து இரவைக்கு என்ன செய்யும், அப்லோட் பண்ணப்படும். ரைட். அந்த டெலிகிராம் சேனல்ல அப்லோட் பண்ணப்பட்டதுக்கு பிறகு நீங்க திங்கட்கிழமை அப்லோட் பண்ணப்படுதுண்டா வெள்ளிக்கிழமை அதுக்குரிய டிஸ்கஷன் நடக்கும். அப்ப கொஞ்சம் தானே பாருங்க, பத்து எம்சிக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் ஒரு எஸ்ஏ, இதுக்கு ஒரு ஒன் அரை மணி தியாலம், இதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம், இதுக்கு ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம், எப்படியோ எப்படியோ ஒரு ஒன்னே கால் மணி தியாலம் இல்ல ஒரு மணி தியாலம் பத்து நிமிஷத்துக்குள்ள அந்த எக்ஸாமை எழுதிட்டு நீங்க என்ன செய்யணும், அப்ப பேப்பரை பிரிண்ட் எடுத்து ஒவ்வொரு வீக்கும் அப்ப நீங்க இப்ப யோசிக்கணும். ரைட், இது ஃப்ரீ பேப்பர் கிளாஸா இருந்தாலும் ஒரு நாள்ல முடிகிற பேப்பர் கிளாஸ் இல்ல இது. இது வந்து டிசம்பர் ஆரம்பிச்சு ஜூலை வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் நடந்துட்டு போக போற பேப்பர் கிளாஸ். நல்லா நீங்க ஃப்ரீ பேப்பர் கிளாஸ் அதுல எந்த விதமான இதுக்குரிய எந்த பேமெண்ட்டுமே எடுக்கிறது இல்ல. பேப்பர் கிளாஸ் வந்து இது முற்றிலும் இலவசம். அதே டைம்ல எங்களுக்கு வந்து அதுல பத்து எம்சிக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் ஒரு எஸ்ஏ அடங்கின மாதிரி எக்ஸாம் ஒன் போடப்படும். அதை நீங்க ஒரு மணித்தியாலம் பதினஞ்சு நிமிஷம் அல்ல ஒரு மணி நேரம் பத்து நிமிஷத்துல செஞ்சுட்டு வெள்ளிக்கு பிரிண்ட் எடுத்து செஞ்சு பார்த்துட்டு வெள்ளிக்கிழமையில டிஸ்கஷன் வகுப்புல இருக்கணும். ரைட். இதே மாதிரி அடுத்த திங்கள் போக்குல இன்னொன்று, இப்படி ஒரு மாசத்துக்கு நாலு. அதே போல நாங்க இப்ப கணக்கு பார்த்துட்டு அங்கால ஏழு இஞ்சால உண்டு எட்டு மாசத்துக்கு அப்ப எத்தனை வரப்போகுது? எட்டு நாலு முப்பத்தி ரெண்டு எக்ஸாம் வரப்போகுது. அப்ப இந்த பத்து எம்சிக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் ஒரு எஸ்ஏன்ற கணக்குல முப்பத்தி ரெண்டு சீரிஸ் எக்ஸாம் இன்ஷா அல்லாஹ் நடக்க போதும். அல்லா நாடனும் ஒரு ஆபத்தும் இல்லாம விட்டா இப்படி தொடர்ச்சியா நடந்துட்டு போகும், முற்றிலும் இலவசமாக நடக்க போகுது. அப்ப கட்டாயம் இந்த இந்த பேப்பர் கிளாஸ் அனைத்து மாணவர்களும் ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட அந்த என்ன சொல்ற, நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்கன்றத எவ்ரி வீக் வந்து நீங்க என்ன செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல இருந்து தொடர்ச்சியாக நீங்க அந்த டிஸ்கஷன்ல இருந்து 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 நாம எந்த லெவல்ல இருக்கோம். குறிப்பா இது பாஸ் பேப்பர் பேஸ்ட் ஆனதுதான் இந்த எக்ஸாம். ஏன் இன்றைய சிச்சுவேஷனுக்கு பாஸ் பேப்பர் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் இருக்கு. எங்களோட புதிய எக்ஸாம் ஃபைனல் எக்ஸாம் எழுதுறதுக்கு மெயினான ஒரு காரணியாக இருக்கின்றதால பாஸ் பேப்பரையே உங்களை பரிச்சயப்படுத்துறதுக்காக ரெண்டமா கேள்விகளை நாங்க போட்டு போட்டு எக்ஸாமா வைக்கிறதுக்கு எக்ஸாமா நீங்க செஞ்சு பார்த்துட்டு டைம் வச்சு எழுதிட்டு டிஸ்கஷன் வகுப்புல நீங்க என்ன செய்ய போறீங்க இன்ஷா அல்லாஹ் அதை கலந்து கொள்ள போறீங்க. இதுதான் வந்து எங்கட மூன்றாவது செஷன். அப்ப மொத்தத்துல அப்ப ஒரு ஃபுல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு Ramzeen சார் Physics பாட பேப்பர் கிளாஸ் தான் போகணும்னு சூஸ் பண்ண ஒரு பிள்ளைக்கு மூன்று விஷயம். ஒன்று, முதலாவது முப்பது வருஷ past paper unit wise paper class, அதே போல ப்ரொஜெக்ட் ஹண்ட்ரட், மூன்றாவது வீக்லி எக்ஸாம். அல்லது Ramzeen சார் எக்ஸாம் டிஸ்கஷன் மட்டும் போகும், அது வந்து ஃப்ரீயா தானே நடக்குது, அப்ப அதுக்கு மட்டும் நாங்க கலந்துக்க போறோம், எங்களோட அடைவை மட்டும் நான் சோதிக்க போறோம் சொன்னாலும் பிரச்சனை இல்லை, அது இன்ஷா அல்லாஹ் அது பப்ளிக்கா தானே நடக்க போகுது. ஆகவே எங்களுக்கு என்ன செய்ய போகுது, அது வந்து எங்களுக்கு ஒவ்வொரு வீக்கும் மண்டே Physics with Ramzeen Telegram சேனல்ல அந்த பிடிஎஃப் போடப்படும். பிரிண்ட் எடுத்து செஞ்சு பார்த்துட்டு டிஸ்கஷன் வகுப்புல வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அட்டன் பண்றேன். அப்ப உங்களுக்கு எப்படி இருக்கணும்டா, திங்கள் பேப்பர் வரும் வெள்ளி டிஸ்கஷன், திங்கள் பேப்பர் வரும் வெள்ளி டிஸ்கஷன், இப்படின்னு சொல்லியே உங்களோட மனநிலை டிசம்பர்ல இருந்து ஜூலை வரைக்கும் இருக்கணும். விளைச்சாவளியில் இதுதான் வந்து எங்கட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான எங்கட பேப்பர் கிளாஸ். ரைட். அப்ப முப்பது வருஷ பாஸ் பேப்பர் யூனிட் வைஸ், அதே மாதிரி ப்ரொஜெக்ட் ஹண்ட்ரட் ரன்னிங், அரியஸ்ல இருக்கிற பாஸ் பேப்பர் முடிச்சிட்டு அப்படியே நாங்க என்ன செய்ய போறோம், Sinhala media paper Tamil translation paper நாங்க அப்படியே ஃபுல் ஃபுல் பேப்பரா பார்த்துட்டு போறோம். அதே மாதிரி எவ்ரி வீக் வந்து எக்ஸாம் டிஸ்கஷன், இந்த செஷன் அடிப்படையாக கொண்டு தான் எங்களோட பேப்பர் கிளாஸ் இன்ஷா அல்லாஹ் போக இருக்குது. உங்களுக்கு வந்து இது எவ்வளவு தூரம் இப்ப படிச்ச ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரிஞ்சிருக்கும். போன இயர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு இருபத்தஞ்சு பெஞ்சில் எக்ஸாம் எழுதுற மாணவர்கள் அதிகமானாக்கள் நேரும் ஆன்லைன் மாணவர்களும் வந்திருந்தனர். அவ அவங்க வந்து இந்த பேப்பர் கிளாஸை ஃபாலோ பண்ணினவங்களுக்கு அவங்களுக்கு இது பெரிய ஒரு அடைவு மாற்றத்தை ஏற்படுத்தும் நம்புறேன். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காப்போத்த உயர்தர பரீட்சை எழுத போற மாணவர்களுக்கும் பாரிய ஒரு தாக்கத்தை எங்களோட இந்த பேப்பர் கிளாஸ் வழங்கும்னு சொல்லி நாங்க ஆஹ் உறுதியாக நம்புறோம். ஆஹ் அதே போல இந்த இந்த மாதிரியான பேப்பர் கிளாஸ் ஒரு பெருமதியானது அப்படின்னு சொல்லி நீங்க உணர்ந்தீங்கன்னா பிள்ளைகள், நீங்க மட்டும் தனியே என்ன செய்யற, நான் மட்டும் சத்தம் இல்லாம படிச்சுட்டு போறேன் இல்லாம சக நண்பர்களுக்கும் இந்த தகவல் ஏற்றி வைங்க. சில ப்ராப்பரான டீச்சர்ஸ்ல வழிகாட்டல் கிடைக்காம அல்லது டீச்சர்ஸ்ல இப்படி ஒரு கிளாஸ் நடக்குதுன்றே தெரியாமலுக்கு ஆஹ் சில பிள்ளைகளோட லைஃபே அப்படியே சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே அந்த அடிப்படையில் நீங்க என்ன செய்யுங்கன்னா, இந்த பெருமதியான பேப்பர் கிளாஸ் வந்து உங்களுக்கு பெருமதின்னு உணரும் போதோ உங்களோட சக நண்பர்களுக்கும் சகோதர நண்பர்களுக்கும் வந்து இது பெருமதியாக இருக்கும், அவரோட வாழ்க்கையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் நீங்க ஆஹ் நம்புனீங்கன்னா கட்டாயம் இதை நீங்க என்ன செய்யுங்க, இந்த தகவலை வந்து இன்ஷால்லா ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அப்ப December first மறந்துடாதீங்க. December first எங்களோட பேப்பர் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. அது ஜூலை எண்ட் வரைக்கும் என்ன செய்ய போகுது, ஜூலை எண்ட் வரைக்கும் இன்ஷால்லா நடக்க போகுது. அதாவது முப்பது வருஷமும் பரிபூரணமாக தியரியும் விளங்கப்படுத்தப்பட்டு முடிக்கப்பட போகுது. அதுவும் வந்து பிள்ளைகளோட அந்த இதுக்காக நாங்க எவ்வாறு செய்ய போறோம்னா, பெச் ஒன் பெச் டூ உடைஞ்சிக்கிற ரிப்பீட்டர்ஸுக்கு வந்து எங்களுக்கு அந்த இது Unit Wise Paper Class வந்து past paper unit wise paper class வந்து திங்கள் மெக்கானிக்ஸ்னா மார்னிங்கும் நடக்கும் நைட்டும் நடக்கும். செவ்வாண்டா மார்னிங்கும் நடக்கும், ஜூம்ல தான் நடக்கும், நைட்ல நடக்கும். அதே போல சனிண்டா மார்னிங்கும் நடக்கும். பெச் ஒன்னுக்கு பெச் ஒன் ரிப்பீட்டர்ஸுக்கு மார்னிங் டைமும், அதே மாதிரி ப்ரொப்பர் பெஜ்ஜுக்கு நைட் டைம் நடக்கும். உங்களுக்கு சாத்தியத்தை பொறுத்து இப்ப ரிப்பீட்டர்ஸுக்கு மார்னிங் கஷ்டம்னா நீங்க நைட்ல ஃபாலோ பண்ணலாம், அது பிரச்சனை இல்லை. அப்ப அதுக்காக நாங்க என்ன செய்ய போறோம், அதை டெலிகாஸ்ட் பண்ண போறோம். ரைட். அதே மாதிரி எங்களோட லைவ் ஜூம் பேப்பர் கிளாஸ் வந்து ப்ரொஜெக்ட் ஹண்ட்ரட் நடக்கும். அதாவது நீங்க லைவ் ஜூம் பேப்பர் கிளாஸ் வந்து ப்ரொஜெக்ட் ஹண்ட்ரட் வந்து லைவ் ஜூமா தான் நடக்கும். ரைட். அதே போல இப்ப உங்களுக்கு இந்த இந்த Unit Wise Paper Class நீங்க ஒன் வீக் ஃபாலோ பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு சேர்ந்திருக்கிற டவுட்டுகளை கெதர் பண்ணி எடுத்து டவுட் டிஸ்கஷன் கிளாஸ் என்று சொல்லியும் ஒரு டைம் ஒன்று வழங்கப்பட்டு அதுல நீங்க உங்களுக்கு உள்ள டவுட்டுகளை கலெக்ட் பண்ணி எடுத்து அதுக்குரிய லைவ் ஜூம் பேப்பர் கிளாஸ் நடக்கும். அப்ப எங்களோட லைவ் ஜூம் பேப்பர் கிளாஸ் இதுல எதாவது வரப்போகுதுன்றால், ஒன்று ஒவ்வொரு வீக்கும் நடக்கிற யூனிட் வைஸ் பேப்பர் கிளாஸ்ல டவுட் டிஸ்கஷன் கிளாஸ் ஒன்று நடக்கும். அதே போல ப்ரொஜெக்ட் ஹண்ட்ரட் கண்டினியூவஸ் கிளாஸ் வந்து அது லைவ் ஜூம் கிளாஸா தான் இன்ஷா அல்லாஹ் நடக்கும். ரைட். அப்ப உங்களுக்கு இது வந்து பரிபூர்ணமா விளங்கியிருக்கும் நம்புறேன். ஆஹ் இன்ஷா அல்லாஹ் இந்த தகவலை நீங்க ஏனைய மாணவர்களுக்கு ஆஹ் தெரியப்படுத்தி நீங்களும் பயனடைஞ்சி அவர்களையும் பயனடைய வைங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.